இந்த வார வா தமிழா வாவில்
middle class வாழ்க்கைய நீங்க ஏன் வெறுக்கிறீங்க?
பெரிய ஹோட்டல் கடையில் எங்கள் அப்பா அம்மாவை மெனு கார்டில் அந்த அமௌண்ட் பார்க்காம சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த middle class எனக்கு வேண்டாம்.
middle class லைஃப்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம வெளிப்படையாக என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம அவங்ககிட்டே காசு வாங்கியிருப்போம், கடன் வாங்கியிருப்போம், எல்லாமே செலவு பண்ணுறோம். அப்புறம் நம்ம காசை அடைக்காம இப்படி பண்ணிட்டு இருக்காளே.
இப்போ அவங்க வந்து ஒரு 15,000 20,000 மொய் வைக்கிறாங்கன்னா இப்போ நம்மளையும் அதே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இவன் நான் இவ்வளோதான் வச்சிருக்கா, அவன் அவ்வளோதான் வச்சிருக்கான்ற நம்மளை சுற்றி நம் டாக் இருந்துகிட்டே இருக்கு.
என் கூட பிறந்தவன் 2000 ரூபாய்க்கு சிலை எடுத்து கொடுத்தானா அது பொக்கிஷமாக தெரியும். நான் கஷ்டப்பட்டு 500 ரூபாய்க்கு சிலை எடுத்து ஆசை ஆசையாக பார்த்து 3 கடை ஏறி இறங்கி போய் வாங்கி கொடுத்தனா நல்லா இல்லைன்னு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அதை நான் வாங்கியிருக்கேன். சொந்தத்துக்குள்ளேயே நீங்கள் அதை பண்ணும்போது எப்படி middle class வாழ்க்கை போதும் அப்படின்னு பெத்த குழந்தைகளுக்கு நினைக்க தோணும்.
அனுஜ் டைல்ஸ் மற்றும் டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.